Prasan Vibez YouTube வியூவர்ஸ்க்கு வணக்கம். நாம் வெளியில் வெயிலில் போயிட்டு வந்தாலே சூரியனுடைய அல்ட்ரா வயலட் ரேஸ்னால நம்மளுடைய முகமும் கையும் கருத்துடும். இதை ரொம்ப ஈஸியாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சன்டேன் எப்படி ரிமூவ் பண்ணுறது என்று பார்க்கலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Prasan Vibes. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். எல்லாரும் என்னோட சேனலுக்கு லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனே வரும்.
நாம் வெயிலில் போகும்போது அல்ட்ரா வயலட் ரேஸ்னால நம்ம ஸ்கின் டிஷ்யூ பேர்ன் ஆகிட்டு டார்க்காக டேன் ஃபார்ம் ஆகிடும். நான் செய்கிற இந்த நேச்சுரல் ஹோம் ரெமடியால் நம்மளோட நேச்சுரல் ஸ்கின் கலரை ஈஸியாக கொண்டு வர முடியும். இதன் மூலமாக நமக்கு healthy and glowing skin tone கிடைக்கும். ஸோ இந்த ஈஸியான டிஃப்ரெண்ட்டான ஹோம்மேட் ரெமெடி மெத்தடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதற்கு மஞ்சள், நல்ல சுத்தமான தேன் மற்றும் பால் ஆகிய மூன்று நேச்சுரல் இன்க்ரீடியன்ட்ஸ் தான் யூஸ் பண்ண போகிறேன். அதற்கு முதல்ல மஞ்சத்தூளை லோ ஃப்ளேமில் வறுத்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். வறுத்து எடுத்த மஞ்சத்தூளுடன் ஒரு டீஸ்பூன் தேன் சேர்த்துக்கிறேன். தேன் ஒரு நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட், டெட் ஸ்கின்னை ரிமூவ் செய்து க்ளோயிங் ஸ்கின்னாக மாற்றும். அடுத்து ஒரு டீஸ்பூன் பாலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பால் ஒரு அருமையான ஸ்கின் டோனர், நம்ம ஸ்கின்க்கு நல்ல பொலிவை கொடுக்கும். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வர்ற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எஃபெக்டிவான tan remover ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்னோட டாட்டருக்கு முகத்துல, கழுத்துல, கையில அப்ளை செய்ய போறேன். அதுக்கு முன்னாடி முகத்துல ஈர ஸ்பாஞ்சால சுத்தமா துடைச்சி எடுத்துக்கிறேன். முதல்ல ஃபேஸ்ல அப்ளை பண்றேன். கண்டினியூவா கழுத்துலையும் அப்ளை பண்றேன். சிலருக்கு கழுத்துல ரொம்ப கருமையா இருக்கும், அவங்களுக்கும் இந்த டேன் ரிமூவ் பேக் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்து கையில டேன் ரிமூவர் பேக்கை அப்ளை பண்ண போறேன்.
இப்போ பாருங்க, நல்லா எல்லா இடத்துலையும் அப்ளை செய்திருக்கேன். அப்ளை செய்த பிறகு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்படியே காய விடலாம். இப்போ பாருங்க, நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணியை முகத்தில் அப்ளை செய்து ஈரம் செய்துக்கலாம். அடுத்து லைட்டாக மசாஜ் செய்யலாம். இந்த மசாஜ் செய்யறதுனால டேன் ரிமூவ் ஆகிறது ரொம்ப எஃபெக்டிவான ரிசல்ட் கிடைக்கும். மசாஜ் செய்த பிறகு ஈர ஸ்பாஞ்சால நல்லா துடிச்சு எடுத்துக்கலாம். இல்லைன்னா தண்ணியில் இந்த tan removal பேக்கை க்ளீனாக கழுவி எடுத்துக்கலாம். பாருங்க, எவ்வளவு எஃபெக்டிவாக முகத்தில் மற்றும் கழுத்தில் சன் டேன் ரிமூவ் ஆகியிருக்கு. முகம் எவ்வளவு பொலிவாக ஆகியிருக்குன்னு நீங்களே பாருங்க. அடுத்து கையில் இருக்கிற பேக்கை ரிமூவ் பண்ணலாம். பிறகு ஈரமான ஸ்பாஞ்சால கையை நல்லா தொடச்சி எடுத்த பிறகு கையை நல்லா தண்ணியில் கழுவிக்கலாம். இப்போ கம்ப்ளீட்டாக சன்டேன் ரிமூவ் ஆகி ஸ்கின் எவ்வளவு ஈவன் டோன் ஆகியிருக்குன்னு நீங்களே பாருங்க. பாருங்க, இப்போ ஒரு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியுது. ஃபேஸை தொட்டு பார்த்தீங்கன்னா சாஃப்டான ஃபீல் கிடைக்கும். இந்த Sun Tan removal பேக்கை வாரத்துக்கு ரெண்டு முறை செய்து பார்த்தாலே போதும், ஸ்கின் ரொம்ப பளிச்சுன்னு பொலிவுடன் இருக்கும்.
நம்ம ஃபேஸ்க்கு instant glow, brightness, even tone மற்றும் ஃப்ரெஷ் லுக் கிடைக்கும்.
இதோட ரிசல்ட் ரொம்ப நல்லா இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஜென்யூனான ஃபீட்பேக் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கும் வரை பாய்.